Hi friends, welcome to kurinji dot com. தினமும் லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன ரெசிபி செய்யறதுன்னு ரொம்ப குழம்பி போய் இருப்பீங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கீரையை வந்து நம்ம கடைஞ்சி கொடுத்தாலோ அல்லது பொரியலாக பண்ணி கொடுத்தாலோ சாப்பிட மாட்டாங்க. ஒரு முறை இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக உடம்புக்கு ஆரோக்கியமான உடலுக்கு வலு தரக்கூடிய முருங்கைக்கீரையும் துவரம் பருப்பு அரிசி சேர்த்து இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இதே ரெசிபி நீங்கள் பச்சரிசிலையும் செய்யலாம். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மூணு தடவை தண்ணி விட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு ஊற வச்சிடுங்க. நம்ம வதக்கிற வரைக்கும் இது ஊறினா போதும். உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு கூட நீங்கள் இதை செய்யலாம். இப்போ நம்ம இதை குக்கரில் ஒரே ஒரு தடவையாக செஞ்சு எடுக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கண்டிப்பாக கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு பத்து வெந்தயம் சேர்த்தா போதும். இது ஒரு வாசனைக்காக தான். ரெண்டு வரமிளகாயை உடைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு நல்லா இப்போ செவன் பொரிஞ்சி உளுத்தம் பருப்பு செவந்ததுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அஞ்சு பல் பூண்டை தோல் உரித்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து ரொம்ப நாழி வதக்கிடாதீங்க, இது டேஸ்ட்டே மாற்றிடும். பூண்டு சேர்த்து ஒரு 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 பத்து செகண்ட் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம். இதில் நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்தும் இந்த ரெசிபி பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கப்பு அரிசி அரை கப்பு அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருந்தோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா இந்த சாதம் பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் தலை தலைன்னு இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பருப்பெல்லாம் மசிஞ்சிட்டு இந்த கீரையோடு சாப்பிட்றதுக்கு வாசனை அட்டகாசமாக இருக்கும். அதனால் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசிக்கு அதே கப்பால் அஞ்சரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. அரிசி ஒரு கப்பு, அரை கப்பு துவரம் பருப்பு, அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம பாசி பருப்பு எடுத்தோம். அஞ்சரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்ல ஒரு ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை உருவி நல்லா அலசி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கீரை நீங்கள் எவ்வளோ வேணால் சேர்க்கலாங்க. பார்க்கும்போது இப்படி அதிகமாக தெரியும், ஆனால் வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீரை கம்மியாக தான் இருக்கும். கீரை சாப்பிட்ற அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இந்த சாதம் பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். நமக்கு ஏதாவது குறைஞ்சதுன்னா சேர்த்துக்குங்க. இது இப்போ சரியான அளவில் இருக்குது. குக்கரை மூடி விசில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மூணு விசில் வர விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா சாதம் நல்லா குழஞ்சி அடி பிடிக்காமலும் இருக்கும். இப்போ அந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஒரு மூணு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேங்க. ஃபுல்லாக ஆவி இறங்குனதுக்கப்புறம் இப்போ குக்கரை திறந்துட்டு சாதத்தை கிளறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. உங்களுக்கு த சில அரிசி பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக இழுக்கும். அந்த மாதிரி அரிசிக்கு தண்ணி வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சுடு தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு சூடு பண்ணி இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கலந்து இறக்கிக்குங்க. தண்ணி விட்டு கலந்துக்கலாம். ஆனால் சுடு தண்ணி விட்டுக்குங்க. பச்சை தண்ணி விட்டிங்கன்னா சாதத்தோட டேஸ்ட்டே மாறிடும். நீங்கள் மதியம் லஞ்சுக்கோ அல்லது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கொடுத்து அனுப்புறதுக்கும் ரொம்ப சூப்பரான இந்த ரைஸ் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.